ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டுக்கு புதுசாக சோஃபா வாங்குகிற ஐடியாவில் இருக்கீங்களா? அப்போ இந்த vlog பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ரீசெண்டாக வந்து டி நகரில் இருக்க சரவணா ஸ்டோர்ஸுக்கு தான் போயிருந்தேன். அங்கே தான் இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் பார்த்தோம். எட்டாயிரத்துலேருந்து ஆரம்பித்து, சி அதாவது த்ரீ சீட்டர்ஸ் சொல்கிறேன், எட்டாயிரத்துலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு உட்காந்து பார்க்குறதுலேருந்து சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே நல்ல சாஃப்டான குஷனியாக இருந்தது. அதே மாதிரி சோஃபா கம்பெட்டும் ஒரு நிறைய வச்சுருந்தாங்க மாடல்ஸு. இங்கே என்னென்னா உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வந்து நமக்கு வந்து அஃபோர்டபுளாக கொஞ்சம் நம்ம ரொம்ப காஸ்ட்லியாக எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காகவே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஸ்டோர் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ரேஞ்சஸில், அதாவது எயிட் தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து ஃபிஃப்டிக்குள்ளே முடியறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயந்தான் இப்போ உள்ள இந்த பீரியடில் சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது, பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு காஸ்ட்டில் தாங்க இருந்தது. அதேமாதிரி கார்னர் சோஃபாஸ், அப்புறம் எல் ஷேப்பில் உள்ளது, அப்புறம் செவன் சீட்டர்ஸு, இதெல்லாம் வந்து சோஃபா கம் பெட். அப்படியே நீங்கள் பிடிச்ச அந்த இதில் கீழ் பக்கமாக இழுத்தோம்னாக்கா அது அப்படியே பெட்டாகவே மாறிடுது. இது பாருங்கள், இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து அந்த பஃபின்னு சொல்கிறாங்க. பேக் சைடு வராமல், அதாவது ஹெட்ரெஸ்ட் வராமல் உங்களுக்கு வந்து ஒன்லி ஆம்ரெஸ்ட் மட்டும் வர்ற மாதிரி, அது மாதிரி ஒன்று ரெண்டு சீட்டர் வந்து தனியாக அதுவும் வந்து இன்க்ளூட் ஆகிடுது இதுலேயே. அது இல்லாமல் தனியாக சிங்கிள் சிங்கிள் சீட்டர்ஸும் கொடுக்குறாங்க, த்ரீ த்ரீ சீட்டர்ஸும் கொடுக்குறாங்க. இது பாருங்கள், ஒரு சென்டர் டேபிள் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரேட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அது கீழே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு செவன் சீட்டர்ஸுங்க. ரொம்ப அப்படியே கார்னரில் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், லக்ஸூரியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நம்ம சேனலில் இந்த மாதிரி விளாக்ஸும் போடுறோம், ஆர்ட்டு அதுவும் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கிங் இதுதான் ரொம்ப மெயினாக போட்டுட்ருந்தோம். இப்போது வந்து நான் ரீசெண்டாக ஷாப்பிங் போயிருந்ததுனால என் ஃப்ரெண்டு வீட்டுக்காக இது வாங்கலான்ட்டு சோஃபா பார்க்கணும் வான்னு சொல்லி என்னையும் கூப்பிட்ருந்தா, அதனால போயிருந்தேன். அப்புறம் அவங்க வாங்கினது வந்து ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் அந்த மாதிரி ஆச்சு. ஃபைவ் சீட்டர்ஸ் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா ரிவ்யூ. அதனால தான் நானுமே இப்போ ஒரு இது எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது. ஏன்னா நம்ம எதுவுமே ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ போடும்போது அது வந்து நீங்களும் பா எப்படி இருந்துச்சு யூஸ் பண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். அவள்கிட்ட கேட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், அதனால தான் சரி நம்மளும் சேனலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் அண்ட் அபவ் போயிட்டீங்கனாலே நல்ல ரொம்பவே சாஃப்டான ரிக்ளைனர்ஸ் கூட இருக்குது. அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கொஞ்சம் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தோம்னா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அந்த சாஃப்ட்னஸ் தான் இருக்குது. இது வந்து தனியாக வந்து மோட்டாரே இது மோட்டார் வச்சுருந்தாங்க, அதாவது கரண்ட்டில் போட்டு பண்ணுற ரிக்ளைனர்ஸும் இருக்குது. அதே மாதிரி மேனுவலாக பண்ணுறதும் இருக்குது. எது பார்த்தீங்கனாலுமே சிங்கிளாக எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் அண்ட் எபோவ் தான் வருது எல்லாமே.
மோட்டரைஸ்டுன்னு போயிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும், ஈஸி டு யூஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நல்லா உட்காந்து சாஞ்சுக்கிட்டே டிவி பார்க்குறதுக்கு, இல்லை எப்போயாவது கொஞ்சமாக சின்ன, அதாவது ஒரு சின்ன தூக்கம், குட்டி தூக்கம் போட்டு எழுந்துப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிக்ளைனர்ஸ் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பார்க்க பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருந்தது லுக்கு. அதே மாதிரி சாஃப்ட்னஸும் நல்லா இருந்தது. இது வந்து வுட் ஃபினிஷிங்கில் வர்றதுங்க. இது எல்லாமே நம்ம சீட்டு மட்டும் வந்து சாஃப்ட் அந்த குஷன் போட்டிருக்கோம். பேக் சைடு ஃபுல்லும் பார்த்திங்கன்னா டீ குட்டில் இருக்குது பாருங்கள். த சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு த்ரீ சீட்டர்ஸ் வந்து அது இருக்குது பாருங்கள். இது இல்லாமல் அதுக்காக ஒன்றும் ரொம்பலாம் இதுவாக இல்லைங்க, நல்லாவே தான் இருந்தது. அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்தது. பாருங்கள், eighteen something, twenty, nineteen something இந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி பீன் பேக்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இது பத்தாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து த்ரீ சீட்டர் சோஃபா. இந்த மாதிரி இது வந்து ஃபுல்லாக ரெக்ளைனர்ஸுங்க. இதில் வந்து அந்த ரெண்டு சைட்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட் ஒன் அண்ட் தேர்ட் ஒனில் வந்து ரெண்டு சைட்ஸ்லேயுமே வந்து நல்லா அந்த ரெக்ளைனர் இருக்கும். சென்டரில் மட்டும் எப்போவுமே ரெக்ளைனர் வராதுங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். Bye friends.